Siragadikka Aasai சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரோகினி மறுபடியும் போய் சிட்டியை தான் மீட் பண்றாங்க. சிட்டியை மீட் பண்ணது மட்டும் இல்லாம முத்துவுக்கு முத்துவோட போனு எப்படியோ கிடைச்சிடுச்சு. அவன் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம மேலதான் சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல அப்படிங்கிற விஷயத்தையும் சிட்டி கிட்ட ரோகினி போட்டு கொடுத்துட்றாங்க. சிட்டிக்கு ஆல்ரெடி தெரியும், அவன் நீங்க கண்டுபிடிக்கலனாலும் அவன் என்னையதான் சந்தேகப்படுவான் அப்படின்னு சிட்டிக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா? இப்ப நம்ம சத்யா வேறையா விசாரிச்சிருப்பாப்ல இல்லையா, அந்த வீடியோவை யாரு லீக் பண்ணுனது அப்படின்னு சொல்லிட்டு. சோ இப்ப சத்யா கேட்டவனும் வந்து பாத்தீங்கன்னா சிட்டி கிட்ட வந்து போட்டு விட்டுறாப்ல. சத்யாவும் வந்து விசாரிச்சான், நீ தான் அந்த வீடியோவை வெளியிட்டியான்னு என்கிட்ட வந்து கேட்டான் அப்படின்னு வேறையா போட்டு கொடுத்துட்றாங்க இல்லையா? இப்ப சிட்டி என்ன செய்யறாப்ல அப்படின்னா, சத்யாவை வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் ஏதாச்சும் ஒரு கேஸ்ல பர்மனண்டா ஜெயில இருக்கிற மாதிரி மாட்டி விடணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. சோ என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியல. சோ சிட்டினால மறுபடியும் சத்யாவை வந்து போலீஸ் ஸ்டேஷன் போக போறாப்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.